எப்படிங்க? This is Selvaraj from Certified Amway Nutrilite டைரக்ஷனில் பார்ட்னர் பண்ணிருக்கேன். இது வந்து ஒரு எஜுகேஷன் அவேர்னஸ் வீடியோ. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி ஒரு விஷயம் கற்றுக்கிட்டே உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி நான் ஆல்மோஸ்ட் அக்ராஸ் இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. விட்டமின் டி வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து விட்டமின் டி வந்து அதிகரிக்க வெயிலில் வந்து எப்போ நிற்கணும், நிற்க வேண்டிய டைம் என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு பிபிசியில் நியூஸ் பார்த்தேன். அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ மனித உடலுக்கு வந்து முக்கியமான சத்து வந்து நமக்கு வந்து விட்டமின் டி வந்து ரொம்ப முக்கியம். அதில் சூரிய ஒளி மூலமாக தான் விட்டமின் டி வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இதுக்கு நேரம் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா, WHO வந்து தென்கிழக்கு பகுதியில் வந்து அங்கே வந்துட்டு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதில் இந்தியாவில் தலைநகர் என்சிஆர் சொல்லுவாங்க இல்லையா, டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. டவுனில் வந்து நகர்ப்புறத்தில் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜும் ப்ளஸ் வில்லேஜில் வந்து கிராமப்புறத்தில் வந்து இருபது பர்சன்டேஜும் வந்து கடுமையான விட்டமின் டி வந்து நம்ம மக்களுக்கு வந்து கம்மியாக இருக்க சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படி வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, விட்டமின் டி வந்து டெஸ்டிங் எடுக்கணும். அதில் ரத்தத்தில் வந்து டென் நேனோகிராம் வந்து கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா விட்டமின் டி ரொம்ப தீவிர குறைபாடுன்னு அர்த்தம். சப்போஸ் வந்து நகர்ப்புற மக்களில் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணும்போதில் ஏழு புள்ளி ஏழு நேனோகிராம் தான் இருக்குது விட்டமின் டி. இது கிராமப்புறத்தில் பதினாறு புள்ளி ரெண்டு விட்டமின் டி இருக்குது. ஸோ ரத்தத்தில் போதுமான அளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பது நேனோகிராம் வந்து இருக்கணும். அது போதுமான அளவு இருக்கு இருக்கணும். சப்போஸ் இல்லை அப்படின்னா அது வந்து டெஃபிஷியன்சி. ஸோ இதுதான் வந்து ரிசர்ச்சு. ப்ளஸ் வந்து இன்னொரு ரிசர்ச் கண்டுபிடிக்காங்க. சென்னையில் வந்து தென்னிந்தியாவில் வந்து சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நூறு பேரில் வந்து கிட்டத்தட்ட வந்து பங்கு பெற்றாங்க. அதில் அறுபத்திரெண்டு பர்சன்டேஜ் வந்து கர்ப்பிணிகளுக்கு வந்து விட்டமின் டி வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இதனோட குறைபாடு வந்து என்னென்ன அப்படின்னா, மெயினாக வந்து தசை பலவீனம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோர்வு, மன அழுத்தம், மூட்டு வலி, அப்புறம் வந்து நி ரொம்ப நேரம் நின்று இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிரமமாக இருக்கும். அப்புறம் வந்து கால்களில் வீக்கம், ப்ளஸ் வந்து வயதான வய வயசாகிடுச்சு அப்படின்னா இந்த இந்த ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ இது வந்து வராமல் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் டெய்லி வந்து ஒரு லெவன் ஓ கிளாக்லேருந்து ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா வந்து இயற்கையான முறையில் விட்டமின் டி சூரிய வெளிச்சத்தில் நமக்கு கிடைக்கிது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நீங்கள் நிற்கும்போது நமக்கு நேச்சராகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஏழு விதமான லேயர் இருக்குது. அதில் வந்து அந்த மூலக்கூறு வந்து உற்பத்தி செய்யும். அதாவது டீஹைட்ரேட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலக்கூறு வந்து உற்பத்தி செய்யும். அது சூரிய ஒளி அந்த புற ஊதா கதிர்கள் தோலில் பட்டு அதை மூலக்கூறு வந்து விட்டமின் டியாக வந்து நமக்கு வந்து மாறுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அதில் வந்து நல்ல மூ மீன், முட்டை இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிடுங்க. நட்ஸ் எல்லாம் நிறையா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா விட்டமின் டி வந்து புதுசாக வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் வந்து நியூட்ரேட்டில் கிட்டத்தட்ட வந்து போரான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு த்ரீ மில்லிகிராம் ஆட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து விட்டமின் டி ப்ளஸ் வந்து இதில் வந்து டி த்ரீயும் இருக்குது, ப்ளஸ் கே டூவும் இருக்குது, ப்ளஸ் குவார்செட்டின் பேட்டன்டடு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து யாரும் வந்து யூஸ் பண்ண முடியாது. குவார்செட்டின் லிக்கோரிஸ் அதிமதுரம், அது குவார்செட்டின் சொல்லிட்டு இந்த மூணு இந்த நாலு கண்டென்ட் இருக்குது. ஸோ இது நீங்கள் வந்து ரெகுலராக வந்து நீங்கள் வந்து கன்சியூம் பண்ணும்போது அந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சி வந்து நீங்கள் வந்து ரிவர்ஸும் பண்ணலாம். இதை பற்றி நீங்கள் உங்களுக்கு ஏதாவது நிறைய டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சு அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து nine eight four two three double nine four double two. Certified Nutrilite advisor. மேற்கொண்டு தேவைப்பட கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.